Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஒரு சிம்பிளான அட்டிகை கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி ட்ராப்ஸ் இல்லாமல் ரொம்ப நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாடல்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோல்டில் வர மாதிரியே இருக்கும். அப்படியே பாருங்கள், ரொம்ப நீட்டாக சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வயசானவங்க வரைக்கும் கூட இந்த மாடல் வந்து வியர் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாருக்குமே சூட்டபிள் ஆகக்கூடிய ஒரு மாடல். இது வந்து குழந்தைங்க தான் வியர் பண்ணணும், பெரியவங்க வியர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற டிசைனே கிடையாது. அட்டிகையை பொறுத்த அளவுக்கு எல்லாருமே வியர் பண்ணலாம். வயசானவங்க வரைக்கும் சின்ன குட்டி குழந்தைங்களுக்கு வியர் பண்ணால் கூட அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு collections, very very budget collections தான் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப கம்மியான ப்ரைஸ் செட் பண்ணி தான் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே வந்து HSL gold மாதிரியே வரக்கூடிய அட்டிகை கலெக்ஷன்ஸ். நம்ம ஐம்பொன் ஸ்டோன்ஸ் அட்டிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். கொஞ்சம் கூட துளி அளவு கூட வித்தியாசமே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கும். வியர் பண்ணால் கோல்டே தோத்து போயிடும். அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் அதில் எடுத்திருக்கோம். அதனால வேணுங்கிறவங்க உடனே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிள் இருக்கு. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கு வந்து ஒரு அழகான கிவ் அவே கிஃப்ட் தான் கொடுத்துருக்கோம். பட்டை செயின் வித் சூப்பரான பீகாக் டாலர், அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல பட்டையான ஒரு செயின் கொடுத்துருக்கோம். 18 இன்ச்சஸ் லென்த்தில். இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணியிருக்கணும். அப்போ தான் நீங்கள் இதெல்லாம் ப்ராசஸ்லாம் பண்ணி நீங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்க முடியும். சூப்பரான ஒரு ஷார்ட் செயின், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நம்மளோட கஸ்டமர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே, ரெகுலர் வியூவர்ஸ் எல்லாருமே வந்து கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற அட்டிகை மாடல் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து செயின் பார்த்தீங்கன்னா இந்த ஊர்வசி செயின் கொடுத்துருக்கோம். நார்மல் பட்டையாக வரும் இல்லைங்களா ஊர்வசி செயின், அந்த செயின் மாடல் கொடுத்துருக்கோம். செயின் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் பாருங்கள். நல்லா ஃப்ளெக்சிபிளாக வரக்கூடிய ஒரு செயின் மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல். பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். கீழே ட்ராப்ஸோட வந்துடும். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸோட வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் 450 மட்டும் தான், 450 ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதுலேயே இன்னொரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த இடம் மட்டும் லைட்டாக மாறி வரும். டிஃப்ரென்ஸ் பார்த்தாலே தெரியும். இதில் எந்த டிசைன் அவைலபிள் இருக்கோ அது உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. அது ஏன்னா ஒரு சில டிசைன்ஸ் வந்து இந்த மாதிரி வரும், ஒரு சில டிசைன்ஸ் இந்த மாதிரி வரும். பட் லுக் எல்லாமே பெண்டன் டிசைன் எல்லாமே சேம் தான். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just 450 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் இன் பேட்டர்ன் செயினோட வரக்கூடிய மாடல். ஃபுல்லாகவே heart in model chain plus சூப்பரான ஒரு பெண்டன்ட்டோட உங்களுக்கு வந்துடும். ரொம்பவே யூனிக்கான ஒரு டிசைனு. இது வந்து ரெகுலர் டிசைன்ஸ் தான் இது எல்லாமே. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். மல்டி கலர்ஸ் கிடையாது. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கீழே ட்ராப்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் வரக்கூடிய மாடல். ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். செயினுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கயிறு டைப்ல கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன். இது அப்படியே சேம் கோல்டு லுக்ல வரக்கூடிய மாடல்.
இந்த மாடல் பிடிச்சிருந்தா ப்ரைஸோட
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். கீழே நிறைய பேர் வந்து இந்த டிராப்ஸ் இல்லாமல் வேணும்னு கேட்குறீங்க, அவங்களுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். டிராப்ஸ் இல்லாமல் ரொம்ப நீட்டான ஒரு கொடி பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 590 plus shipping. Next same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா பென்டன் டிசைன் மட்டும் லைட்டாக மாறி வரும். இந்த டிசைன் மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் வரும். சேம் தான், அந்த ஸ்டோன் பிளேஸ்மெண்ட் இது மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் வர மாதிரி இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 590 plus shipping, 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே இந்த க்ரீன் கலர் ஸ்டோன் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி பிளேஸ் மாறி வரும். இந்த இடத்துல ஒரு பீகாக் மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. எக்ஸாக்ட் பீகாக் கிடையாது, பட் அந்த டிசைன் வந்து பீகாக் மாதிரியே பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்டோன் அட்டிகையிலே மல்டி கலர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். சிங்கிள் ஸ்டோன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மல்டி கலர்ஸ்லாம் வந்துடும். மல்டி கலர்ஸ் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து full white, white and ruby எல்லாமே போட்டிருந்தோம். ஃபுல்லாக ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. 2 டேஸில் ஸ்டாக் வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் அல்லது ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் தேவைப்பட்டாலும் நீங்கள் whatsappல காண்டாக்ட் பண்ணலாம். வந்த உடனே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. ஜஸ்ட் 790 மட்டும்தான். எல்லாமே சேம் ப்ரைஸ் தான். உங்களுக்கு கலர்ஸ் மட்டும் வேறு தேவைப்படுதுன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Just 790 plus shipping. Next model அதிலே full green colour ஃபுல்லாக வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு pattern, full green, just 790 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அட்டிகையிலே நல்ல கிராண்டான அட்டிகை மாடல் இது. கிராண்டான ஒரு சோக்கா டைப், சூப்பரான ஒரு பேட்டர்ன். இது பெண்டன்ட்டுமே நல்லா கொஞ்சம் பெருசாக பார்வையாக வரும் பாருங்க. நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் பெண்டன்ட், சின்ன சைஸ் கிடையாது, ரொம்ப சின்ன சைஸ் பெண்டன்ட் கிடையாது. நம்ம ரெகுலராக பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் சைஸ், இது வந்து இதுக்கு அடுத்த சைஸு, நல்லா பெரிய சைஸாக வரும். சூப்பரான ஒரு மாடல். செயின் பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட் லுக்கில் வந்துடும். ஃப்ளெக்சிபிளாகவும் வரும். உங்களுக்கு டேமேஜ் ஆகும் அப்படின்ற பயமே தேவையில்லை. வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ஒரு நெக்லஸ் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ கோல்டு லுக்கில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கல் டிசைன்ஸ் வியர் பண்ணும்போதே ஒரு தனி அழகாக தான் இருக்கும். சூப்பரான ஒரு மாடல். நல்லா கொஞ்சம் கிராண்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு நெக்லஸ் போட்டு ஒரு டாலர் செயின் போட்டாலே போதும், அவ்வளோ அழகாக இருக்கும். ஜஸ்ட் 1290 மட்டும்தான் பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ். இதெல்லாம் ரீட்டைலில் நீங்கள் வாங்கினா கண்டிப்பாக 2500க்கு மேலே வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோன் அட்டிகை அழகாக இருக்கும். நடுவில் வந்து உங்களுக்கு கட்டிங் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். வியர் பண்ணால் ரொம்பவே அழகாக இருக்கும். ஒவ்வொரு டிசைன்ஸுமே வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து கிராண்டாக வியர் பண்ணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Just 990 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே கிராண்ட் அட்டிகையில் கீழே வந்து சூப்பரான ஒரு பிக்காக் டாலர் கொடுத்துருக்காங்க. ஒரு அன்னம் டாலர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கு பாருங்க. ட்ராப்ஸோட உங்களுக்கு வந்துடும். அவ்வளோ அழகான ஒரு பேட்டர்ன். செயின் பேட்டர்ன் பாருங்க. செயின் பேட்டர்னுமே ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே நல்ல கிராண்டாக வியர் பண்ணக்கூடிய ஒரு மாடல். ஜஸ்ட் 1200 மட்டும்தான். Best best offer price. Next model பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க். இந்த இடத்துல மட்டும் ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் வச்சிருக்காங்க. பட் ஃபுல்லாகவே ஒயிட் அண்ட் ரூபி தான். அந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 1290 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் டைப் நெக்லஸ் தான். ஃப்ளவர் டைப் அட்டிகை ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய மாடல். இந்த flower type, mango type, heart model இது எல்லாமே வந்து எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப யூனிக்காக சூப்பராக இருக்கக்கூடிய மாடல். கீழே வந்து பீகாக் பட்டன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ப்ராடாக ஹெவியான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அட்டிகை. Just 1350 plus shipping. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக வியர் பண்ணக்கூடிய அட்டிகை மாடல்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒரு சில கிவ்அவே கிஃப்ட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஒரு 5-6 வீடியோக்கு இந்த வீடியோவில் கவர் பண்ணிடுறேன். நிறைய வீடியோஸ்க்கு இன்னும் கொடுக்காம இருக்கு. ஒவ்வொரு வீடியோலையா இடையில இடையில கவர் பண்ணிடுறேன். கிவ்அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த டாலர் செயின் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின்ஸ்க்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்துடலாம். 99 முதல் அழகான செயின்கள். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் கிவ்அவே வின்னர் யாருன்னு செலக்ட் பண்ணிடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா ராகுல் DV2R118 like. எல்லா டிசைனும் சூப்பராக இருக்குது சிஸ்டர், தங்கம் போலவே இருக்குது sister. Thank you, thank you so much. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இயரிங்ஸ் வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இயரிங்ஸ், ஃபார்மிங் இயரிங்ஸ் இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Priya Saravana 7128, like number 72, beautiful collection, super. Thank you sister. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 1 கிராம் ஃபார்மிங் ஆரங்கள். இந்த ஹாரம் வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா 50% ஆஃபர். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி 9390, லைக் நம்பர் 50. சரண்யா கலெக்ஷன் என்றாலே சந்தோஷம் தான். Thank you so much, thank you. Next video பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் செயின்ஸ் 30% ஆஃபர். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Prabha Mahesh 6183, like number 91, real gold look collections. Thank you sister. Next video பார்த்தீங்கன்னா தங்கம் போல தாலி செயின்கள், தாலி செயின் வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான winner Tamil Sandhya 8085, like number 127, super collection. Thank you so much sister. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஐம்பொன் முகப்பு செயின்கள் உற்பத்தி விலைக்கு கிடைக்கும். இந்த வீடியோக்கான வின்னர். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா பெரியார் பலம் project 3613, like number 8, super collection. Thank you so much. Next video பார்த்தீங்கன்னா டாலர் வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். சின்ன சின்ன டாலர்கள் மொத்த விலை கிடைக்கும். இந்த வீடியோக்கான வின்னர். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Sri Vidyalal, like number 41, super collection. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து dollar chains 30 inches dollar chains வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Jayashree 1197, like number 112, dollar chain design அனைத்தும் சூப்பராக இருக்குது sister. Thank you sister. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அருமையான நகைகள் ஆஃபர் விலையில். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Indu Ranjith 5914, like number 88, bracelet model collection எல்லாம் very nice and reasonable price ma'am. Thank you ma'am, thank you so much. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து உங்கள் பட்ஜெட்டில் நீங்கள் கேட்ட கலெக்ஷன் ஷார்ட் செயின்ஸ், முகப்பு செயின்ஸ்லாம் போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். கரெக்டாக வீடியோ வந்து எந்த வீடியோ காமிக்கிறேன் நல்லா க்ளோஸ்அப்பில் தான் காமிக்கிறேன். எந்த வீடியோன்னு கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Tanveer Irfan 6145, like number 135, கண்ணை கவரும் டாலர் செயின் கலெக்ஷன் அற்புதமான முறையில் இருந்தது. Thank you sister, thank you so much. இந்த வீடியோவில் ஒரு 10 வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. செலக்ட் ஆன எல்லாருமே உங்கள் கிஃப்ட்டை வந்து whatsapp உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணிவிட்டு உங்கள் கிஃப்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். கிஃப்ட்டுன்றனால நம்ம எல்லாமே ஃப்ரீயாக தான் ஷிப்பிங் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஷிப்பிங் சார்ஜ்லாம் எதுவுமே கிடையாது. கிவ் அவே கிஃப்ட்டுக்கு கண்டிப்பாக எல்லாரும் உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. Thank you so much. தொடர்ந்து இதேமாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நீங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நாங்களும் உங்களுக்கு ப்ரைஸ்லையும் சரி, இந்த மாதிரி கிவ் அவே கிஃப்ட் எல்லாத்துலேயும் வந்து எப்படி நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம். Thank you so much. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்க தெரிஞ்சவங்களுக்கு அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.